வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மனைவியும் ஆன சிறந்த நடிகையும் ஆன வி. என். ஜானகி அவர்களை பற்றித்தான். வாங்க வீடியோவுக்குள் போவோம். வி. என். ஜானகி எம்ஜிஆரை மணந்து கொள்வதை அவரது மாமாவும் எம்ஜி சக்கரபாணியும் எதிர்த்தனர். எனினும் இயக்குனர் கே. சுப்பிரமணியமும் ஏ. காசிலிங்கமும் அவர்களது திருமணத்தை நடத்தி வைத்தனர். ஆண்களை துச்சமாக மதிக்கும் ஆணவக்காரி சிந்தாமணி தன்னை மணக்க ஆசைப்படுபவர்களுக்கு நிபந்தனையுடன் பரீட்சை வைத்து அவர்களது தலைகளை சீவி தள்ளுவது அவளது வாடிக்கை. இப்படி அவள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தலைகளை வாங்கிவிடுவாள். ஆயிரமாவது ஆணழகன் ஒருவன் சிந்தாமணி வைக்கும் பரீட்சையில் வென்று அவளது ஆணவத்தை அடக்கி வெற்றி கண்டான். இது மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்து தயாரித்தது ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி திரைப்படத்தின் கதை. கதாநாயகன் பி. எஸ். கோவிந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளியான இந்த திரைப்படம் பெரிய வெற்றியை பெற்றது. இதில் அபூர்வ சிந்தாமணியாக நடித்தவர் வி. என். ஜானகி அவர்கள். சினிமாவில் அறிமுகமான போது வி. என். ஜானகி அவர்களுக்கு வயது பதிமூன்று தான். அவரை அறிமுகம் செய்த director K. Subramaniam. Nawab T S. ராஜமாணிக்கத்தின் இன்பசாகரன் நாடகத்தை படமாக்கினார் கே. சுப்பிரமணியம். அதில் Thyagaraja Bhagavathar, S T Subbulakshmi, V N. Janaki ஆகியோர் நடித்தனர். துரதிருஷ்டவசமாக படச்சுருள் தீக்கிரையாகிவிட்டது. படம் வெளிவர முடியவில்லை. அப்போது தற்செயலாக ஜோதிடர் ஒருவரை சுப்பிரமணியம் சந்தித்தார். தீ விபத்து ஒரு திருஷ்டி பரிகாரம், எதிர்காலத்தில் நீங்கள் பெரிய சாதனை புரிவீர்கள் என்றார் ஜோதிடர்.
வி. என். ஜானகிக்கும் அவர் ஆருடம் சொன்னார். உங்கள் ஜாதகம் ராஜயோகம் நிறைந்தது. நாடே ஆச்சரியப்படும் வகையில் எதிர்காலத்தில் ஒரு பொறுப்பு உங்களை வந்து சேரும் என்றாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் கே. சுப்பிரமணியம் அனந்த சயனம் எனும் படத்தை தயாரித்து அவரே கதாநாயகனாகவும் நடித்தார். S. T. Subbulakshmi, M. V. Rajamma, V. N. Janaki ஆகியோர் நடித்தனர். வி. என். ஜானகி நடித்து வெளிவந்த முதல் திரைப்படமும் இதுவே. அதுவரை கிருஷ்ணன் தூது, மன்மத விஜயம், கச்ச தேவயானி போன்ற படங்களில் நடனம் மட்டுமே ஆடி வந்த ஜானகியை முதன் முறையாக கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்தார் டைரக்டர் கே. சுப்பிரமணியம். இதை அடுத்து ஹொன்னப்ப பாகவதருடன் இணைந்து தேவகன்யா என்ற படத்தில் நடித்த வி. என். ஜானகி தொடர்ந்து கே. சுப்பிரமணியத்தின் மான சம்ரட்சணம், ராஜா பரத்ருஹரி போன்ற படங்களில் நடித்தார். ஜூபிட்டர்ஸ் நிறுவனம் தயாரித்த மோகினி திரைப்படத்தில் M G R, V N. Janaki, Madhuri Devi, T. S. Balaiah ஆகியோர் நடித்தனர். M G R, V N. Janaki இணைந்து நடித்த முதல் திரைப்படம் இதுவே. லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் சிறை தண்டனை பெற்று விடுதலை அடைந்தவுடன் தியாகராஜ பாகவதர் ராஜமுக்தி என்னும் சொந்த படத்தை தயாரித்தார். பானுமதி நடித்த இந்த திரைப்படத்தில் பாகவதருக்கு ஜோடி ஜானகி. ஆனால் படம் தோல்வியுற்றது. காரணம் கதையில் ஏகப்பட்ட குளறுபடிகள். இதே ஆண்டில் வெளிவந்த மாயகுதிரையில் M G R, V N. Janaki, Madhuri Devi, T. S. Balaiah ஆகியோர் நடித்தனர். வி. என். ஜானகி மிக சிறப்பாக நடித்த படங்களில் குறிப்பிடத்தக்கது பேரறிஞர் அண்ணா எழுதி ஜூபிட்டர் நிறுவனம் தயாரித்த வேலைக்காரி அமோக வெற்றி பெற்று திரை உலகில் ஒரு பெரிய திருப்பத்தை உருவாக்கியது. அண்ணாவின் ஆணித்தரமான வசனங்கள் படத்திற்கு பெரிய பலமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வெளியான மாடர்ன் தியேட்டர்ஸாரின் தேவகி திரைப்படத்தில் M. N. Kannappa, V. N. Janaki நடித்திருந்தனர். தேவகி என்கின்ற குடும்ப பெண்ணை சுற்றி சுழலும் சுவையான கதை. தேவகியின் வேடத்தை சிறப்பாக செய்திருந்தார் வி. என். ஜானகி.
ஜி. கோவிந்தன் அண்ட் கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மருதநாட்டு இளவரசியை தயாரித்தது. இதன் கதையை எழுதியிருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் துடிப்பான வசனங்களையும் தந்திருந்தார். இதில் M G R, V N Janaki, M G Chakrapani, Pulimootai Ramasamy, villain நடிகர் சிங் ஆகியோர் நடித்தனர். இந்த படப்பிடிப்பில்தான் எம்ஜிஆருக்கும் வி என் ஜானகிக்கும் நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டு இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தனர். ஆனால் இவர்களது திருமணத்தை எம்ஜி சக்கரபாணியும் ஜானகியும் மாமாவும் எதிர்த்தனர். எனினும் இயக்குனர் கே. சுப்பிரமணியம், ஏ. காசிலிங்கம் இருவரின் ஒத்துழைப்புடன் அவர்களது திருமணம் இனிதே நடந்தது. மருதநாட்டு இளவரசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரலில் வெளியானது. கலைஞரின் வசனமான வளமான வசனங்களாலும் எம்ஜிஆர் வி என் ஜானகி சூப்பரான நடிப்பாலும் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் Kalaignar, M G R, M G Chakrapani, P S Veerappa, A Kasilingam ஐவரும் இணைந்து மேகலா பிக்சர்ஸ் சார்பாக நாம் என்ற படத்தை தயாரித்தனர். படத்தின் கதை வசனங்களை கலைஞர் எழுத M G R, V N Janaki, M G Chakrapani, Veerappa, Nambiar Nambiar ஆகியோர் நடித்தனர். படப்பிடிப்பில் தீப்பிடித்து எரியும் காட்சியொன்றில் எம்ஜிஆர் பி எஸ் வீரப்பா சண்டை காட்சி. தீ பெரிய அளவில் பரவி எம்ஜிஆரின் முகமே கொஞ்சம் கருத்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று மார்ச்சில் வெளியான அந்த படத்தில் தணிக்கை குழு சில காட்சிகளை வெட்டியதால் படம் எதிர்பார்த்த அளவிற்கு ஓடவில்லை. காலச்சக்கரம் சுழன்றது. அரசியலில் பல மாற்றங்களும் திருப்பங்களும் நிகழ்ந்தன. முதலமைச்சர் பொறுப்பில் இருந்து எம்ஜிஆர் உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சைக்காக அமெரிக்காவிற்கு சென்றார். அவருக்கு அருகிலேயே இருந்து பணி செய்து வந்தார் வி என் ஜானகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் டிசம்பரில் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்தார். அவரது மறைவுக்கு பிறகு வி என் ஜானகி முதல்வராக தேர்வு பெற்றார். பிறகு அரசியலில் இருந்து ஒதுங்கி சென்னை ராமாவரம் எம்ஜிஆர் தோட்டத்தில் இருந்தவாறே சில சமூக பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்.
உடல் நலம் சரியில்லாமல் இருந்த வி என் ஜானகி அம்மையார் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் காலமானார். எம்ஜிஆர் என்ற மகத்தான சாதனையாளரின் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நெடிய அத்தியாயம் ஜானகி அம்மையார் என்றால் அது மிகையாகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.